வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியின் ஊடாக. இன்றைய தினம் பத்திரிகையில் வெளியாகியுள்ள செய்திகள் தொடர்பாக ஒரு கண்ணோட்டத்தினை செலுத்தப் போகிறோம். அதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் இன்னும் ஒரு செய்தி வாசிப்பாளர் கஜிதா திருநாவுக்கரசு. வணக்கம்.
வணக்கம். வீரகேசரி பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது இலங்கையில் சுதந்திர தேர்தலுக்கான சூழல், ஜனாதிபதி ரணிலுடனான சந்திப்பில் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவால் பாராட்டு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதனை விரிவாக பார்ப்போமானால், அரசியல் பொருளாதார நெருக்கடிகளை கடந்து ஈராண்டுகளுக்கு பின்னர் இலங்கையில் அமைதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கான சூழலை ஏற்படுத்தியமைக்கான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பாராட்டியுள்ள இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவால் பங்களாதேஷின் அண்மைய முன்னேற்றங்கள் குறித்தும் கொழும்பு விஜயத்தின் போது கவனம் செலுத்தியுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
இன்றும் நாம் உதயன் பத்திரிகையை எடுத்துக்கொண்டோமானால் அதில் முதற் பக்கமாக சஜித்தின் படத்தினுடைய நல்லூர் தேரேறும் நல்லூர் கந்தனின் அருளால் என்ற தலைப்பிலே முதல் பக்கம் அமைந்திருக்கிறது. அதில் கருணைக்கடல் அழகன் முருகன் வரலாற்று சிறப்பு தமிழ் பாரம்பரியமும் கொண்ட நல்லூர் கந்தனாக இன்று தேரேறி அருள் பாலிக்க வருகிறார். இன்று இன்னருள் மக்கள் குறை தீர்த்து எல்லோர் வாழ்விலும் வளமும் நலமும் நிலைத்திட வரமருள்வாயே எம் பெருமானே. ஒட்டுமொத்த இலங்கையர் பண்பாட்டின் அடையாளமாக ஆன்மீக விழுமியமாக விளங்கும் நமதருளும் நலமருளும் நல்லூரானே உன்னருளால் நல்லாட்சி அமைந்திட உன்தான் பிரார்த்திக்கிறேன் என்ற வசனங்களுடன் இந்த முதல் பக்கமாக அமைந்திருக்கிறது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக, புலம்பெயர்ந்தோர் தமது அரசியலை இலங்கைக்கு கொண்டு வரக்கூடாது, அமைச்சர் அலி சப்ரி என்ற தலைப்பின் ஊடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக, வெளிநாடுகளில் இருந்தவாறு இங்கு குழப்பங்களை ஏற்படுத்தும் தமிழர்கள் சிலர் ஒருபோதும் இலங்கைக்கு வருவதில்லை, அவர்களது பிள்ளைகளையும் இங்கு அனுப்புவதில்லை என்ற செய்தி காணப்படுகின்றது.
உதயன் பத்திரிகையிலே இரண்டாவது பக்கத்தில் பிரதான செய்தியாக அதிகபட்ச அதிகாரங்கள் தமிழருக்கு பகிரப்படும், யாழ்ப்பாணத்தில் வைத்து சஜித் தெரிவிப்பு என்ற தலைப்பிலே உருவாக்கி இருக்கிறது. கொழும்பு செப்டம்பர் 1. இலங்கைக்குள் அதிகபட்ச அதிகாரங்களை தமிழர்களுக்கு பகிர்ந்தளித்து அவர்களை அரசியல் ரீதியில் பலமடைய வைக்க நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் தெரிவிப்பு என்ற தலைப்பிலே வெளியாகி இருக்கிறது.
அடுத்த செய்தியாக வடமாகாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று காலை யாழ் நல்லூர் கந்தசுவாமி கோவிலுக்கு வழிபாடுகளுக்காக சென்றுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த இரண்டாவது ஒரு கட்டம் போட்ட செய்தியாக உதயன் பத்திரிகையிலே எரிபொருட்கள் விலை குறைப்பு, பெட்ரோல் இனி 332 ரூபாய் என்ற தலைப்பிலே வெளியாகி இருக்கிறது. அதை விரிவாக பார்த்தோமானால், நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருளின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. இதன்படி பெட்ரோலின் புதிய விலையாக 332 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெட்ரோல் 92 ரக ஒக்டேன் ஒரு லிட்டரின் விலை 12 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையிலே அதன் புதிய விலையாக 332 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகி இருக்கிறது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக பலிக்கடா ஆகியுள்ள தமிழ் பொது வேட்பாளர் வேறு வேட்பாளர்களுடன் தொடர்பை பேணும் தமிழ் அரசியல்வாதிகள் ரிஷாத் குற்றச்சாட்டு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக சஜித் பிரேமதாச எதிர்கட்சியில் இருந்தபோதும் மன்னார் பாடசாலைகளுக்கு பல உதவிகள் புரிந்தவர். இவர் ஆட்சி பீடம் ஏறினால் இனமத வேறுபாடு என்று செயற்படுவார் என்று கூறியுள்ள செய்தி இடம்பெற்றுள்ளது.
உதயன் பத்திரிகையிலே அடுத்த கட்டம் போட்ட செய்தியாக வடக்கு தெற்கு இளைஞர்களுக்கு ஒரே மாதிரியான பிரச்சனை என்ற தலைப்பிலே வெளியாகி இருக்கிறது. வடக்கு தெற்கு இளைஞர்களுக்கு ஒரே மாதிரியான பிரச்சனைகளை காணப்படுகின்றன என்று ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளதாக செய்தி வெளியாகி இருக்கிறது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தின் ராஜகோபுரத்தை நிறுவுவேன், சம்பந்தனின் நீண்டகால கனவை நிறைவேற்றுவேன், திருமலையில் ஜனாதிபதி என்ற தலைப்பினூடாக இடம்பெற்றுள்ளது. இதன் விரிவான செய்தியாக உலக இந்துக்களின் புண்ணிய தலமாக விளங்குகின்ற திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கான ராஜகோபுரத்தை நிறுவி திருகோணமலை இந்து மக்களின் நீண்ட நாள் கனவை நிறைவேற்றுவேன் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
உதயன் பத்திரிகையிலே அடுத்த செய்தியாக முறைப்பாடுகள் 1500 என்ற தலைப்பில் வெளியாகி இருக்கிறது. srilanka ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை 1500க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது.
அடுத்த செய்தியாக மாகாண சபைகளுக்கு காணி போலீஸ் அதிகாரங்களை வழங்க முடியாது, உண்மையை கூறுகிறேன் என்கிறார் நாமல் ராஜபக்ச என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி இடம்பெற்றுள்ளது. இதன் விரிவான செய்தியாக இந்நாட்டில் பதவிக்கு வந்த 8 நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகளும் போலீஸ் மற்றும் காணி அதிகாரத்தை வழங்கவில்லை என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெற்ற செய்தி ஒத்த செய்தியாக அமைந்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரைகளுக்காக யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்துள்ள ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச நல்லூர் முருகன் ஆலயத்தில் வழிபாடுகளில் ஈடுபட்டார். அத்துடன் மத தலைவர்களையும் அவர் தனித்தனியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என்று செய்தி வெளியாகி இருக்கிறது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இலங்கை குறித்த தீர்மானத்தை 2 வருடங்களுக்கு நீடியுங்கள், 7 சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் வலியுறுத்தல் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்றிட்டத்தை நிறுவும் வகையில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை எதிர்வரும் கூட்டத்தொடரின் போது மேலும் 2 வருடங்களுக்கு கால நீடிப்பு செய்யுமாறு 7 சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளிடம் கூட்டாக வலியுறுத்தியுள்ளன என்ற செய்தி காணப்படுகின்றது.
உதயன் பத்திரிகையிலே அடுத்த செய்தியாக காணாமற் போனோர் விவகாரம் சர்வதேச தரவு வெற்று குப்பை என்ற தலைப்பிலே வெளியாகி இருக்கிறது. 6047 முறைப்பாடே உண்டு அமைச்சர் அலி சப்ரி காட்டும் என்ற தலைப்பிலே சிறிய தலைப்பிலே வெளியாகி இருக்கிறது. இலங்கையில் காணாமற் போனோர் தொடர்பில் சர்வதேசத்தால் வழங்கப்படும் தரவுகள் வெற்று குப்பையே என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளதாக செய்தி வெளியாகி இருக்கிறது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக ஒற்றையாட்சிக்கு எதிரான கொள்கைக்கு இடமில்லை நாமல் ராஜபக்ச கூறுகிறார் என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி இடம்பெற்றுள்ளது. இதன் விரிவான செய்தியாக வடக்கில் உள்ள பிரச்சனைகள் தான் தெற்கிலும் உள்ளன. நாடு என்ற ரீதியில் சிறந்த தீர்மானத்தை எடுத்தால் வடக்கு மக்களின் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாட்டின் ஒற்றையாட்சிக்கு எதிரான கொள்கையை வகுக்க மாட்டோம் என பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் இன்றைய முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
அடுத்ததாக உதயன் பத்திரிகையிலே கட்டம் போட்ட செய்தியாக பார்த்தோமானால் சஞ்சீவி வெளிவிவகார அமைச்சர் தவறாக வழி நடத்துகிறார் என்ற தலைப்பிலே வெளியாகி இருக்கிறது. இலங்கையில் இறுதி போரின் போதும் அதற்கு அண்மித்ததாகவும் காணாமற் போனோர் தொடர்பில் அமைச்சர் அலி சப்ரி வெளியிட்டுள்ள தகவல்கள் தவறாக வழிநடத்த முயற்சிக்கும் நடவடிக்கையாகும் என்று சர்வதேச நெருக்கடி குழுவின் இலக்கை குறித்து ஆய்வாளர் அலன் கீனன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக நல்லூர் கந்தன் இன்று தேர் திருவிழா தொடர்பாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அலங்கார கந்தன் என போற்றப்படும் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த பெருவிழாவின் தேர் திருவிழா இன்று ஞாயிற்றுக்கிழமை வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது என்ற தலைப்பிலே வெளியாகி இருக்கிறது. அடுத்த செய்தியாக தண்டனை விலக்களிப்பு துன்பத்தை அதிகரிக்கும் ஐநாவின் வதிவிட பிரதிநிதி சுட்டிக்காட்டு என்ற தலைப்பிலே இறுதி செய்தியாக வெளியாகி இருக்கிறது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களால் தோற்றுவிக்கப்படும் பாதுகாப்பற்ற உணர்வு அவர்கள் சார்ந்த ஒட்டுமொத்த சமூகத்தையும் கூட்டாக பாதிக்கும். இதற்கு காரணமானவர்கள் தண்டனையிலிருந்து விடுபடும் போக்கு பாதிக்கப்பட்ட தரப்பினரின் துன்பத்தையும் ஆற்றாமையும் மேலும் அதிகரிக்கின்றது என்று ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதிமார்கள் ஆண்ட்ரூ பிரெஞ்ச் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. இன்று நாம் உதயன் பத்திரிகையின் முற்பக்கத்திலே வெளியாகியுள்ள செய்திகளை பார்த்தோம். இதே போன்று நாளை வெளியாக உள்ள செய்தி பத்திரிகைகளுடன் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஷாலினி கமலநாதன்,
கஜிதா திருநாவுக்கரசு. வணக்கம்.
வணக்கம்.